Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். கறி நாள் அன்னைக்கு என்னென்ன நான்வெஜ் செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. மட்டனும் கூடவே வந்து நண்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே பெரிய பெரிய சைஸில் இருந்தது பார்க்குறதுக்கே. வாங்கிட்டு வந்த நண்டையும் மட்டனையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மார்னிங் டிஃபனுக்கு வந்து பூரியும் குருமாவும் வைக்கலான்னு இருக்கேன் மட்டன் போட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கூடவே பட்டை, லவங்கம், என்னென்ன ஸ்பைசஸ்னால் சேர்க்கணுமோ அதை நான் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஒரு கைப்பிடி அளவு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவு தக்காளியுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கூடவே அரை ஸ்பூன் அளவு சோம்பு பொடி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான்வெஜ் வாங்கிட்டு வந்ததே லேட்டாக தான் கறி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் குக்கர்லேயே இன்றைக்கி குருமா தாளிச்சிடலான்னு இருக்கேன். ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு நிமிஷம் போல் நல்லாவே வதங்கி வந்த பிறகு வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை உள்ளார சேர்த்துடலாம். கூடவே கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவு, தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் அளவு, தனியாத்தூள் 1 ஸ்பூன் அளவு, கூடவே மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவு. வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவு வரல சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். அதுக்கு இந்த அளவு கரெக்டாக தான் இருக்கும். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா குக்கரை மூடி வச்சிடலாம். 2 விசில் வரட்டும். அதுக்குள்ளார குருமாவுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயை வச்சுக்கிட்டேன். 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் சைஸில் 2 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். நல்லாவே வதங்கி வரட்டும். அது வரல வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம குழம்புலையுமே வந்து சேர்த்துருக்கோம் வேக வைக்கிறப்ப. இதில் 1 ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். மீடியம் சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதங்கின பிறகு ஒரு மூடி தேங்காவை நல்லாவே துருவி சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கிட்டேன். 4லேருந்து 5 முந்திரி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளார பூரிக்கு தேவையான மாவை ஆல்ரெடி நான் பிசைஞ்சு வச்சுருந்தேன். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இதே போல் நல்லா அடித்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். நமக்கு தேவையான சைஸில் உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி எடுத்துகிட்டு பூரியை தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
ரொம்ப மொத்தமாக மொத்தாவும் இருக்க வேணாம், ரொம்ப மெலிசாவும் இருக்க வேணாம். இந்த பதத்தில் இருந்தால் நல்லா புஸ்ஸுன்னு வரும். மசாலா நல்லாவே ஆறிடுச்சு, அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் குக்கரில் வச்ச மட்டனும் நல்லா வெந்துருச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லாவே வெந்துட்டுருக்கு. அரைச்சி வச்சுருந்த விழுதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா 2 கொதி வரட்டும்னு வெயிட் பண்ணலாம். இடையில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இருக்கட்டும், அப்படியே விட்டுடலாம். 2 கொதி வரட்டும். அதுக்குள்ளார எண்ணெயும் வச்சுருந்தேன், பூரி போட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதான், சூப்பராக சுட சுட பூரியும் mutton kuruma வும் செம்மையாக ரெடி ஆகிடுச்சிங்க. எவ்வளோ குயிக்காக mutton kuruma ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். குருமா ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான் தான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றினேன். பூரிக்குனா தொட்டு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும், தண்ணி குழம்பு மாதிரி. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றினேன். நீங்கள் வேணும்னா தண்ணி கம்மியாக ஊற்றி செஞ்சுக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது என்னங்க, நல்லாவே சாப்பிட்டு முடிச்சாச்சு. மதியத்துக்கு என்ன மெனு தேவையோ அது செய்யலான்னு கிச்சனுக்கு வந்தாச்சு. சாதம்னா வடித்து ரெடியாக வச்சுருக்கேன். கூடவே பருப்பு ரசமும் செஞ்சாச்சு. கடைசியாக நண்டு வறுவல் மட்டும்தான் செய்யணும். சரி வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் அளவு இருக்கும் எண்ணெய். கூடவே 2 ஸ்பூன் அளவு சோம்பு, கருவேப்பிலை தேவையான அளவு வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கூடவே கல்லுப்பு தேவையான அளவு, 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நல்லாவே வதங்கி வரா மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். கூடவே 3 தக்காளி நல்லாவே கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன், அதையுமே கூட சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரையிலும் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் மசாலானா சேர்த்துடலாம். நல்லாவே வெங்காயம் தக்காளி வதங்கி வந்துருச்சுங்க. இந்த டைமில் குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவு, கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவு, தனி மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன் அளவு, கூடவே மிளகும் சீரகமும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். மிளகு சீரக பொடி வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன். கூடவே தனியாத்தூள் 1/2 ஸ்பூன் அளவு. இது எல்லாமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா கூட வெங்காயம் தக்காளினா நல்லா ஒட்டி வரா மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நண்டை உள்ளார சேர்த்து நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இதில் ரொம்ப வந்து கஷ்டமான டாஸ்கே வந்து இந்த நண்டை திருப்பி விடுறது தாங்க, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நல்லாவே திருப்பி விட்டுக்கலாம்.
கடைசியாக உப்பு சேர்த்துட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மூடி போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், நல்லாவே குக் ஆகிடுச்சு. நல்லா திருப்பி விட்டுட்டு கடைசியாக நண்டுக்கு மேலே கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக சுட சுட நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. கோல்டு ஆகிட்டு இருந்தால் இந்த மாதிரி நண்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கோல்டு சூப்பராக செட் ஆகிடும். கொஞ்சம் நண்டு பெருசு பெருசாக இருந்ததுன்னா செய்கிறது கஷ்டமாக இருந்ததுன்னா நண்டை ரெண்டாக புட்டுட்டு அதுக்கப்புறம் கடாயில் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. கறி நாள் அன்னைக்கு மதியம் என்ன மெனு செஞ்சுருந்தோன்னு பார்த்தோன்னா சுட சுட சாதமும் கூடவே பருப்பு ரசம், நண்டு கிரேவி, இதெல்லாம் தான் மதியம் சிம்பிளாக செஞ்சுருந்தோம். மார்னிங் டிஃபனுக்கு வந்து பூரியும் mutton kuruma வும் செஞ்சுருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.